Hi friends, Mahanadhi serial next ப்ரோமோவில் வெண்ணிலாவோட அந்த நிலைமைக்கு யார் அப்படிங்கிறதையும் கண்டுபிடிக்கணும், அதே நேரத்தில் வெண்ணிலாவையும் குணப்படுத்தணும் அப்படிங்கிறதும், அது வரைக்கும் வெண்ணிலா வீட்டில் தான் இருப்பாங்க அப்படின்னு விஜய் சொன்னது தாத்தாவுக்கு நியாயமாக பட்டாலும் காவேரி சைட்லேருந்து யோசிச்சா கண்டிப்பாக அது தப்பு அப்படின்னு தான் அவருக்கு தோணுது. ஆனால் அதை விஜய் கிட்ட சொன்னால் அவன் வருத்தப்படுவான், அவங்க ரெண்டு பேருக்குள்ளே அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கும்போது நம்ம இதில் தலையிட வேண்டாம் அப்படின்னு அமைதியாயிடுறாரு. ஆனால் அவர் காவேரிக்கு கொடுக்குற இம்பார்ட்டன்ஸு காவேரிக்கு தெரியணும். அப்படி தெரியாட்டினா அவங்க ரெண்டு பேருக்குள்ளே விரிசல் வரும். விஜய் ஓப்பனாக எதையுமே பேச மாட்டான். ஆனால் காவேரிக்கு புரிய வைக்கணும்னா நம்ம இதில் பேசி தான் ஆகணும் அப்படின்னு தாத்தா நினைக்கிறாரு. இந்த சமயத்தில் தான் பார்த்தீங்கன்னா விஜய் இன்னொரு விஷயத்த கண்டுபிடிக்கிறாரு. அதாவது நம்ம வெண்ணிலாவுக்கு ஆக்சிடெண்ட் ஆனதுக்கு காரணமே வந்து அன்பு தான். இவங்க ரெண்டு பேரும், அதாவது ராகினி விஜய் கிட்ட அஜய் கிட்ட வந்து அன்பு பேசிகிட்டு இருக்கிறத அஜய் கேட்டுடுறாரு. கூப்பிட்டு வச்சு பயங்கரமாக வந்து அடிச்சிடுறாரு. சட்டையை பிடிச்சி கேட்குறாரு, ஏன்யா எதுக்காக என் எனக்கு இந்த மாதிரி ஒரு துரோகத்தை பண்ணினேன்? அப்போது என் அப்பா அம்மாவும் ஆக்சிடெண்ட்டில் தான் இருந்தாங்க, சொத்துக்கு ஆசைப்பட்டு ஒருவேளை அவங்களையும் நீ தான் கொன்னியா? என் நிம்மதியை கெடுக்கணும், என் சந்தோஷத்தை கெடுக்கணுங்கிறதுக்காக தான் இந்த மாதிரிலாம் பண்ணிக்கிட்டு இருக்கியா, சொல்லு அப்படின்னு சொல்லி சட்டையை பிடிச்சி கேட்டுட்ருக்காரு. ராகினி வந்து தடுக்கிறாங்க. தாத்தாவுமே வேண்டாம் விடுப்பா அப்படின்னு சொல்கிறாங்க. ஒருவேளை இது உண்மையாக இருந்துச்சுன்னா நம்ம அன்புவோட நிலைமை அவ்வளோதான், வெயிட் பண்ணி பார்ப்போம்.